இருப்போம்ல, ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். அந்த ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதுக்கு மேல வந்து அந்த குவாலிட்டிஸ் அது ஒரு பக்கம், அது அது நல்லது கெட்டது அதெல்லாம் வேறன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த கிழமையில பிறந்திருந்தீங்கனாலும் அந்த கிழமைக்கு உண்டான சில யூனிக் நம்பர்ஸ் இருக்கு. அந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்றப்ப நமக்கு ஃபேவர் பண்ணும். ஸோ இப்ப வந்து ஒரு கிழமையில பிறந்திருக்கீங்கன்னா அந்த கிழமைக்கு உண்டான நல்ல நல்ல தேதிகள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த தேதி அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதாவது ஹோல் மந்த்லயே 1ஆம் தேதி 5ஆம், நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், சில தேதிகள் இருக்கு. அந்த தேதிகள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அவங்களோட எந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் பீக் இருக்கும், ஒரு சக்சஸ் இருக்கும், ஒரு புது மாற்றங்கள் இருக்கும். அந்த வயசுல வந்து சில புது மக்களை மீட் பண்ணுவாங்க, ஒரு புது வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு லைஃப்ல வந்து ஒரு நெக்ஸ்ட் சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடியது வயசு வந்து என்ன அப்படின்றதான் நான் இங்க சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு உண்டான என்ன கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்ப நபர்களோட ஃப்ரெண்ட்ஸோட அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நோட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் பண்ணுங்க.
Super.
நம்ம ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற கிஃப்டோட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த கிஃப்ட் தான் வந்து மனசுல ரொம்ப பதியும் யாருக்கா இருந்தாலும். ஸோ அது பண்ணி பாருங்க, அந்த லவ் ஃபீல் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Sure.
சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அவங்களுக்கு பேசிக்கா என்ன குவாலிட்டிஸ்லாம் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு உண்டான ஃபேவரபிளான வயசு எது, அவங்களோட எந்த வயசுல மாற்றங்கள் இருக்கும், எந்த தேதி அவங்களுக்கு லக்கியா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பேசிக்கா இவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா பொறுமையா தான் இருப்பாங்க. இவங்க வந்து டக்குன்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த பொறுமையா ஹேண்டில் பண்ணுவாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். சரி பாத்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற அந்த பொறுமை வந்து அவங்க கிட்ட வந்து நல்லாவே பார்க்கலாம். இவங்க கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் சைலண்டா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, பாத்துக்கலாம் அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து இவங்க அதிகமாவே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பொறுமையே கடைபிடிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பர்சன். அதே மாதிரி இவங்க கிட்ட யாராவது வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்றாங்க அப்படின்னா உடனே எதிர்த்து ரொம்ப வந்து பேச மாட்டாங்க. சரி விடு அப்படின்ற அந்த டோன்லயே தான் போவாங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப ஓப்பன் அப்பும் ஆக மாட்டாங்க. யார்ட்டையாவது வந்து ஒரு ஓப்பனா ஃப்ராங்கா பேசிடலாம் அப்படின்றது இவங்க கிட்ட சீக்ரெட்டை வந்து வெளியே வாங்குறதும் ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இவங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அது அப்படியே அவங்களோட மனசுல பூட்டு நம்ம ஒரு பெரிய லாக் போட்டு வச்ச மாதிரி இருக்கும். அதை டக்குன்னு வெளியே எல்லாம் விட்டுற மாட்டாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டும்தான் விடுவாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஜோவியலா இருக்கிறது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சைலண்ட் பண்ணிக்குவாங்க. யாருக்கு மேல இவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கோ, யாரை வந்து இவங்களோட மனசார பிடிச்சிருக்கோ அந்த இடத்துலதான் இவங்களோட பேச்சே வரும். இவங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் மாதிரி போறாங்க, அந்த இடத்துல வந்து யாருன்னே தெரியல, அந்த கனெக்ஷனே இல்லைன்னா சைலண்டா போவாங்க, உட்காருவாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க, வந்துருவாங்க. அதுக்கு மேல நெக்ஸ்ட் ஸ்டெப் இருக்காது. அங்க பிடிச்சிருந்ததுன்னா இவங்களோட ஆக்டிவிட்டிஸும் ரொம்ப ஜாலியா ஜோவியலா அந்த இடத்துல இருக்க ஆரம்பிச்சிடும். எல்லாரும் வந்து இவங்களை நோட்டீஸ் பண்ற அளவுக்கு அந்த ஜோவியலான ஆக்டிவிட்டிஸ் வந்து அந்த இடத்துல பண்ணுவாங்க. ஒரு கேம் வச்சா அந்த கேம்ல வந்து எல்லாத்தையும் என்டர்டைன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு உண்டான பேசிக்கான குவாலிட்டிஸா இருக்கும். ரொம்ப வந்து ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க, ரொம்ப கண்டென்டடா இருப்பாங்க. இதுதான் இந்த வேலை தான் நான் பண்ணும் அப்படின்னா அது அப்படியே ஃபோக்கஸ் வந்து அதுல ஃபுல்லா அதுல இருக்கும். இவங்களை பார்த்து ஒரு டீமா இருக்காங்க அப்படின்னா மீதி எல்லாம் வந்து சோம்பேறித்தனமா உட்காந்துருந்தா கூட இவங்க பாக்குற சுறுசுறுப்பு அப்படியே எறும்பு மாதிரி, அந்த சிகப்பு கலர் எறும்பு இருக்குல்ல, குடு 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 குடுன்னு ஓடு போகும்ல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் வந்து இவங்க கிட்ட வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இவங்க ரொம்ப நாள் பழகி இருக்காங்க அப்படின்னா அந்த அன்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. இவங்களால வந்து பிரேக்கப்லாம் வந்து அக்செப்டே பண்ண முடியாது. அந்த ஓகே போலாம் அடுத்ததை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் போக முடியாது. டக்குன்னு பிரேக்கப் பண்ண மாட்டாங்க. அப்படி அவங்க பார்ட்னர் பண்ணாலும் அந்த அக்செப்டன்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவே இதா இருக்கும். அது அவங்களால ஏத்துக்கவே முடியாது. இவங்களுக்கு வந்து சொசைட்டிக்காக அடுத்தவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. நிறைய விஷயத்த அவங்கள சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஃபேமிலிக்காக சாக்ரிஃபைஸ் பண்றது, இந்த மாதிரி இவங்களுக்கு அதாவது ரொம்ப பிடிக்கும்னா கூட அதை விட்டு இல்லை இவங்களுக்காக இதை நான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த பொறுப்பை எடுத்து நடத்தக்கூடிய எனர்ஜி இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. தேவையில்லாத பேச்செல்லாம் இந்த தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வருது இல்ல, அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இவங்க ரொம்ப போய் தலையிட்டு இருக்க மாட்டாங்க. போ அப்படின்ற மாதிரின்னு விட்டுருவாங்க, இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து நல்ல குவாலிட்டிஸ் என்னன்னு பார்த்தா பொறுமையா ரொம்ப அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்த நெக்ஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு டிஸ்கஷன் டீம்ல இருக்காங்க, ஒரு பிளானிங் டீம்ல இருக்காங்க அப்படின்னா இவங்களோட ஒவ்வொரு பிளான்ஸும் ரொம்ப பர்ஃபெக்டா கொடுப்பாங்க.
கரெக்டாக சொல்லிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க.
Thank you.
Okay.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், இதோட இன்னொரு பேஜ் அங்க வச்சிருக்கேன் பாருங்க. இது அதுல இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமா, அன்னை வயசு ஃபோன்ல இருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். 22, 26, 31, 34, 40, 44, 53, 58, 62, 67. உங்களுக்கு உண்டான எந்த வயது ரொம்ப உங்களோட லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் ஒரு பீக் ஹைப் எல்லாம் கொடுக்கறதெல்லாம் இந்த டைம்ல தான். நல்ல நெக்ஸ்ட் லெவல் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு புது வீடு வாங்குறது, ஒரு புது கார் வாங்குறது, ஒரு பெட்டர் லைஃப்குள்ள போயிட்டே இருக்கிறது இந்த டைம். 22, 26, 31வது வயசு, 34, 40, 44, 53, 58, 62, 67. ஓகே, உங்களுக்கு உண்டான தேதி எந்த டேட் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்னு பார்த்தா 4, 8, 13, 17, 26, 31. 4, 8, 13, 17, 26, 31. இந்த டேட் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ஓகே, ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. வந்து இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த டாபிக் வந்து பேசுங்க, இந்த டாபிக் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட மைண்ட்ல இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த சஜஷன்ஸை நாங்க எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷூர்.